Taste Daily. Taste the Daily.
Kanchipuram மாவட்டத்தின் மாமல்லன் நகரில் அமைந்துள்ள மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிப்ரவரி பதினாறாம் தேதி மாபெரும் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, சதுரங்க போட்டி மற்றும் சொண்டாட்ட போட்டி நடைபெற்றது. ரமாதேவி பாஸ்கரன் கல்வி அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளில் எம்எல்எம் மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, பிஎம்எஸ் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, எஸ்எஸ்கேவி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, குருஷேத்ரா பள்ளி, வதியூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, வையாவூர் அரசினர் உயர்நிலைப் பள்ளி, மேட்டுக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த ஆறு, ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் பேச்சு போட்டிக்கான தலைப்புகளாக திருக்குறள் ஒரு நிதி இலக்கியம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சிகரங்களை நோக்கி, வாழும் வள்ளுவம். அதே போல கவிதை போட்டியில் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் அம்மா என்ற தலைப்பிலும், ஏழாம் வகுப்பு மாணவர்கள் அப்பா என்ற தலைப்பிலும், எட்டாம் வகுப்பு மாணவர்கள் சங்கத்தமிழ் என்ற தலைப்பிலும், ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் வானம் வசப்படும் என்ற தலைப்பில் கவிதை எழுத வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. மேலும் அறன் வலியுறுத்தல் ஈகை, அவை அஞ்சாமை, நாடு, இடனறிதல், தெரிந்து விளையாடல், பொறாமை உடைமை, தீவினை அச்சம், தீ நட்பு ஆகிய அதிகார தலைப்புகளில் மாணவர்கள் திருக்குறளை ஒப்புவித்தல் போட்டி நடைபெற்றது. குறிப்பாக மாணவர்கள் திருக்குறளை ஒப்பிக்கும் போது முழுமை, தெளிவு, சொல்நயம் என்கிற தன்மையில் தங்கள் திறனை வெளிப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. மார்ச் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் திருமதி ரமாதேவி பாஸ் நினைவேந்தல் நிகழும் மாணவர்களுக்கு பாராட்டு விழாவும் பரிசளிப்பும் நடைபெற்றது. அனைத்து போட்டிகளில் பங்கு பெறும் மாணவர்கள் வகுப்பு வாரியாக முதல் மூன்று பரிசுகளும் மற்றும் போட்டியில் பங்கு பெறும் அனைத்து மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்களின் பெற்றோர்கள் கூறுவதை கேட்கலாம்.
வணக்கம். என்னோட பேர் பிரியதர்ஷினி அஜய் தீபக். ரமாதேவி கல்வி அறக்கட்டளையோட அறங்காவலர். நாங்கள் வந்து இது என்னோட மாமனார் வந்து பத்தொம்போது வருஷமாக என்னோட மாமியார் ஞாபகமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதை இதனுடைய முழு நோக்கம் வந்து எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸை தான் நம்ம ஸ்கூலில் ப வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து காம்படிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுற, அதில் மெயினாக வந்து திருக்குறள் தான் முற்றிலும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். திருக்குறள் எந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஸ்கூல்லையுமே நாங்கள் வந்து காம்படிஷன்ஸ் வச்சிட்ருக்கோம். ஸோ அதை வச்சு நிறைய பேர் வந்து நிறைய குறள்கள் சொல்லி ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேரம், செஸ், ஸ்விம்மிங் இந்த மாதிரி எல்லா காம்படிஷன்ஸுமே வச்சிட்ருக்கோம். இது வந்து நாங்கள் ஒரு ஒரு வருஷமும் வந்து அவங்களோட நினைவு நாள் அன்னைக்கு இங்கே எம்எல்எம் மாமல்லன் ஸ்கூல் காஞ்சிபுரத்தில் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதுக்கு பிஃபோராகவே நாங்கள் காம்படிஷன்ஸ் வச்சு பண்ணுறது. என்னோட மாமனாரோட முழு நோக்கமே வந்து அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஸோ இறந்தவங்களுக்காக வந்து ஏதோ ஒன்று பண்ணணும், நான் வந்து சாமி கும்பிட்றேன் அப்படின்னு இல்லாமல் ஒரு நல்லது பண்ணணும், குழந்தைங்க எல்லாம் வந்து இதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துகிட்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு வருஷமும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். காம்படிஷன்ஸில் கலந்துக்கிறாங்க. நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் நியர்பை, காஞ்சிபுரத்தில் இருக்க நியர்பை ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே போயிட்டு காம்படிஷன்ஸ் வச்சுட்ருக்கோம். இதை வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும். திருக்குறள் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியங்கிறது தெரியும். ஒரு ஒரு குறளும் வந்து அவங்க படித்து மீனிங்கோட சொல்கிறப்போ மற்றவங்களும் அதை தெரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து எல்லாரும் வந்து பெற்றோர்கள் வந்து ஊக்கப்படுத்தி பசங்களை வந்து காம்படிஷன்ஸில் கலந்துக்க வைக்கணும். ஏன்னா வந்து சில பேர் வந்து ஒரு ஸ்டேஜ் ஃபியர்னால வர மாட்டேங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் வரப்போ கலந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த மாதிரி ப்ரைஸஸ் வாங்கணும். கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே ப்ரைஸ் கொடுக்குறோம். முதல் மூணு பரிசு கொடுத்தாலுமே பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை முழுமையாக என்னோடய மாமனார் தான் எடுத்து வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட ஆதரவும் வேணும். எல்லா காம்படிஷன்ஸ்லேயும் உங்கள் குழந்தைங்கள கலந்துக்க வைக்கிறதுக்கு படிப்பு மட்டும் இல்லாமல் காம்படிஷன்ஸ்லேயும் கலந்துக்கணும் அப்படிங்கிறத வந்து பேரண்ட்ஸ் தான் ஊக்குவிக்கணும். கண்டிப்பாக கலந்துக்க சொல்லுங்கள். நன்றி.
வணக்கம் சார். வருஷம் வருஷம் இங்கே மாமல்லன் ஸ்கூலில் ரமாதேவி அறக்கட்டளை சார்பாக தமிழ் சார்ந்த போட்டி நடத்திட்டு இருக்காங்க. திருக்குறள் போட்டி, பேச்சு போட்டி, அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஸோ என் பொண்ணு வந்து எஸ்எஸ்கேவிலேருந்து இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணா. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க, மேக்ஸிமம் வந்து இந்த தமிழை பற்றி தமிழ் பற்றி நிறைய பேருக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி இருக்குது இங்கே இந்த போட்டி வந்து. ஸோ நிறைய பேர் தமிழை பற்றி ஒரு போட்டியாகவே நடத்திட்டு இருக்காங்க.
Good afternoon to all. இப்போ இந்த ரமாதேவி பாஸ்கரன் அறக்கட்டளை சார்பாக நடக்கிற இந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு பசங்க வந்துட்டு இந்த ஸ்டேஜ் ஃபியர் இல்லாமல் அவங்களால பேச முடியுது. என்னோட பையன் வந்துட்டு மொழி அப்படிங்கிற தலைப்பில் வந்து பேசியிருக்கான். அவன் வந்துட்டு பார்த்தோம்னா வந்து வெளியெல்லாம் போகிறதுக்கு பயப்படுவான். ஆனால் இப்போ வந்து தெளிவாக போயிட்டு நின்று பேசிட்டு ப்ரைஸ் வாங்குறான் அப்படின்னு ஒரே ஹாப்பியாக இருக்கான். இது நிறைய பசங்களை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்குது, என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. Thanks for this.
என் பேர் சரண்யா. என் பையன் வந்து இங்கே மாமல்லன் ஸ்கூலில் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். போன வருஷம் அவன் யூகேஜி படிக்கும்போது இங்கே வந்து திருக்குறள் பெருந்தகை அந்த அவார்ட் வாங்கியிருந்தான். அவனை பார்த்துட்டு இப்போ பெரிய பையன் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் இதே ஸ்கூலில் தான் படிக்கிறான். அவனுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்தது. இங்கே வந்து மறுபடியும் அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு இவனும் இப்போ ப ப்ரைஸ் வாங்கியிருக்கான். இன்னும் நிறைய அதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வமும் இவனுக்கு வந்திருக்கு. மேடை ஏறுறதுக்கே ரொம்ப பயப்படுற பையன் இப்போ நானும் கலந்துக்கிறேன், தம்பி மாதிரி நானும் நிறைய ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறான். அதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த இதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ ரித்திகா ஒன்பதாம் வகுப்பு, எம்எல்ஏ மாமல்லன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி.
இந்த ர- ரமாதேவி பாஸ்கரன் அறக்கட்டளை சார்பாக குழந்தைங்களுக்கு நல்லா மோட்டிவேஷன் பண்ணி திருக்குறள்லேருந்து பேச்சு போட்டியிலேருந்து எல்லாத்தையும் வந்து சிறப்பாக ஊக்குவிச்சு பரிசுகளை கொடுக்குறாங்க.
ஆமா, ரித்திகா யாரு? அப்புறம் ஆறுதல் பரிசு
உண்மையிலே சிறப்பான ஒரு தொடக்கம் இதெல்லாம்.
ஆறு ஏழு எட்டு வகுப்பு.
குழந்தைங்க இதனால் வந்து ஸ்டேஜ் ஃபியர் இது எல்லாமே போகுது. மேலும் மேலும் இது வந்து விரிவுபடுத்தணும்னு நான் ஆசைப்பட்றேன். இது குழந்தைங்க இது மூலயமா பெரிய வளர்ச்சி காணணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி.
என்னோட பையனும் பொண்ணும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க யூகேஜிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா வருஷமும் எல்லா வருஷமும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் என் பையன் வந்து பேச்சு போட்டியில் வந்தான். இந்த வருஷம் கவிதை எழுதி தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கான். பாப்பா திருக்குறள்லையும் இருக்கா, பையன் திருக்குறள்லையும் இருக்கான். எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அந்த டைம் அவங்க அந்த திருக்குறள் படிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு நிறையவே வருது. இதனால் இந்த புக்கு படிக்கிற பழக்கம் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. Thank you.
அவர் அதான் ரொம்ப நல்ல காரியம் தான் பண்ணுறாரு அவர் பாஸ்கர் சார் என்னோட இனிய நண்பர். ம் நானும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்துட்டுருக்கேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு. கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆகி போச்சு. இது பதிமூணாவது வருஷம்.